அப்பாடா, வழக்கமான கடைக்கு வந்தாச்சு. இன்றைக்கி ஏதாவது சாப்பிட என்ன கிடைக்குன்னு பார்ப்போம். வழக்கமாக ரெண்டு தம்பிங்க இருப்பானோ, ஆனால் எவனையுமே இருக்கிற மாதிரியே தெரியலையே. டேய் தம்பி, டேய், யாராவது உள்ளே இருக்கீங்களாடா? ரெண்டு தம்பிங்க இருப்பானோ, வெள்ளையா ஒருத்தன் கருப்பாக ஒருத்தன், ரெண்டு பேர் இருப்பானோ, எவனையுமே காணோம். ஆ, எவனுமே கண்ணு கெட்டின தூரம் வரையும் எவனுமே அகப்படலையே. டேய், எங்கடா இருக்கீங்க? கடையை வந்துட்டு எங்கடா போனீங்க? இங்கே ஒருத்தன் உக்காந்துட்டு தெரியாமல் கூட எங்கே போனோன்னு தெரியலையே. நாமளே கடைக்குள்ளே போகலாமா? இல்லை பக்கத்து கடையிலேருந்து எவனோ ஒருத்தன் போகிறான். இங்கே ஒரு பயிலையும் காணாமே. டேய் தம்பிடா, எங்கடா போன? ரொம்ப நேரம் ஆகுதுடா வெயிட் பண்ணிவிட்டு, கொஞ்சம் கவனிங்கடா. எவனோ ஒரு தம்பி பக்கத்துலேருந்து வீடியோவாக எடுத்துகிட்டு இருக்கான், எவனு தெரியலையே அவன். டேய், ஏன்டா என்னை எப்போ பார்த்தாலும் வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்துகிட்டு இருக்க? கண்ணு வலிக்குதுடா, சீக்கிரம்டா, டைம் ஆகுது, சீக்கிரம், ரொம்ப நேரமாகுதுடா, சீக்கிரம் அனுப்பிச்சி விட்டா சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்போம். ஷோ, 10 மணிக்கு ஒரு ப்ரோக்ராமு, இந்த மாதிரி நேரத்தில் இதுமாரி டார்ச்சர் பண்ணுறீங்களேடா, டார்ச்சர் பண்ணுறீங்களே, சீக்கிரம் அனுப்பிச்சி கொடுங்கடா. பக்கத்து கடையில் வேறு எவனோ ஒருத்தன் போகிறான். எவனோ வந்து அடித்து துரத்துறதுக்குள்ளே ஏதாவது பார்த்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நம்மளே உள்ளே போய் பார்ப்போம். உள்ளேயும் ஒரு பயிலையும் காணோம். எங்கடா போனீங்க? டேய், அட பாவி பசங்களா, ஆ, வெளியில் வச்சுட்டாடா இவ்வளோ நேரம் என்ன டார்ச்சர் பண்ணீங்க. வெளியிலேயே இருக்கு இவளுக்கு திராட்சை. முன்னையே கொடுத்துருந்தா சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருந்திருப்பேனடா. என்னை இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு வேடிக்கை பார்க்க விட்டு அலைய வேற விட்டுட்டாடா தம்பி. கடைசியில் அந்த ஃபோட்டோகிராஃபர் தம்பிக்கிட்ட தான் இதெல்லாம் இருந்திருக்கு போல இருக்குது, திராட்சை பழம்லாம். நாம் இங்கிட்டே சாப்பிட்டுட்டு இப்படியே போயிருக்கலாம் போல இருக்குது. கொடு கொடு தம்பி, சீக்கிரம் கொடு, நீயாவது கொடு. அப்பா, இப்போ தாண்டா மனசுக்கு நம்ம நிம்மதியாக இருக்குது, வயிறும் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி டெய்லி கொடுத்தீங்கன்னா சந்தோஷமாக வந்து சந்தோஷமாக போகலாம். யாரை நாங்கள் டார்ச்சர் பண்ண போகிறோம்? குட்றா தம்பி. அப்பாடா, நீயாவது கொடுத்தியாடா. இங்கிட்ட ஒரு தம்பி பக்கத்துலேருந்து எட்டி எட்டி பார்த்துறாங்க, அவனுக்கு என்னன்னு தெரியலையே. சரி, அடுத்து அவனை என்னன்னு கவனிப்போம். இந்த தம்பிக்கிட்ட எல்லாம் திராட்சைலாம் தீர்ந்துச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்து அவன்கிட்ட ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போம், என்ன தான் தேருது அப்படின்னு சொல்லிட்டு. டேய் கட்டப்பையா, சீக்கிரம் வா பையா, ஏதாவது கொடு பையா. கையில் எது எடுத்துகிட்டு வரான்யா, குடு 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 குடு. எவனோ வேற என் ஆப்போசிட் பார்ட்டி வர மாதிரி இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சீக்கிரம் சாப்பிட்டு ஓடிடும். கொடுப்பா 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 கொடுப்பா. ஏய் குட்றா தம்பி, டேய் டேய், டேய், ஏமாத்தாதடா, கொடுத்துட்றா கொடுத்துட்றா. ஆ கொடு. நீயும் திராட்சை தானா? ஒன்று ஒன்றா தந்து டார்ச்சர் பண்ணுறானே, கொத்தா கொடுத்தா வாங்கிட்டு மொத்தமாக போயிடும்ல. வந்துட்டாடா ஆப்போசிட் பார்ட்டி வந்துட்டாடா. இவன் ஒரு தடிமாட்டு பையன் வந்தாலே நம்மளை துரத்தி விட்றதே வேலை வச்சுருப்பான். உன்கிட்ட என்னால் முடியலடா, நான் கிளம்புறேன், உன்னால் முடிஞ்சால் வாங்கி சாட்டுக்கு ஏதாவது பண்ணு, உன்னெல்லாம் கிட்டே சேர்க்க மாட்டாங்க. பாய் பாய். தண்டியை வச்சுட்டு இவனும் கிளம்பி ஓடுறான். பாய் பாய், போட போட போ.